சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
இந்தாப்பா ஆக்காட்டு, அம்மா ஊட்டி ஓடியே.
அம்மா நானே சாப்பிட்டுக்கிறேம்மா.
இந்த பாருப்பா, நீ நான் ரெண்டு இட்லியில எந்திரிச்சிருவா. அம்மானா இந்த நாலு இட்லி அள்ளி அடைஞ்சு வாக்குல ஊட்டி விட்டுருவேன். ஆக்காட்டு.
அம்மா அவ நேத்தானே பிறந்திருக்கா, பால் புட்டி பையன், ஊட்டு ஊட்டு.
நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவன் எனக்கு எப்பவும் குழந்தை தான். அவனுக்கு நான் இருக்க தட்டி ஊட்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமா, இன்னைக்கு நீ ஊட்டுவ, நாளைக்கு அவன் பொண்டாட்டி வந்தானா அந்த பதவி அவ எடுத்துப்பா. அப்ப நீ வயிறு எரிஞ்சு உட்காரதான் போற. யார் வந்தாலும் சரிப்பா, நான் எங்க அம்மா கையில தான் சாப்பிடுவேன். நீங்க ஊட்டுங்கம்மா.
டேய் டேய் விஜய், உங்களை பத்தி எங்களுக்கு ரொம்ப தெரியும்டா. கல்யாணம் முடிய தட்டி தான் இந்த அம்மா புராணம் பாடுவிய, அதுக்கப்புறம் அம்மா இருக்கிறதே மறந்துடுவியடா. ஆனாலும் நீங்க சந்தோஷமா இருக்கிறதாண்டா எங்களுக்கு முக்கியம். நான்லாம் மற்ற மாமியார் மாதிரிலாம் குறுக்க நிக்க மாட்டேன்டா. நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு அம்மாவே விளவிக்கிடுவேன்.
எம்மா நீங்களும் முக்கியம், எனக்கு அவளும் முக்கியம். உங்க ரெண்டு பேரையுமே நான் ரெண்டு கண்ணாதாம்மா பாப்பேன்.
எப்ப ராசா, உன்னை பத்தி தெரியாதா? நீ மத்த பசங்க மாதிரி கிடையாதுப்பா. அவர் ஏதாச்சும் சொல்லி குழப்பிட்டு கிடப்பார், நீ சாப்பிடுப்பா. ஐயா ராசா, நாளைக்கு ஜவுளி எடுக்க போகணும்ல, கையில காசு இருக்கா இல்ல பேங்க்ல போய் எடுக்க போகணுமா?
அதெல்லாம் வீட்டுல காசு இருக்குமா, அதுல இருந்து எடுத்துக்கலாம்.
ஐயா விஜய், கொஞ்சம் காசு நிறைய எடுத்துட்டு வாப்பா. பொண்ணுக்கு கொஞ்சம் நல்ல சேலை எடுப்போம், அப்பந்தான் நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணு கொடுத்தா அழகா இருக்கும்.
அதான் அம்மா, நான் சந்தியாக்கு நிச்சயதார்த்த சாரி எடுத்து கொடுத்துட்டேன்லம்மா.
டேய் விஜய், நீ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எடுத்துருப்பாடா, அதெல்லாம் பார்க்க நல்லா இருக்காது. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு எடுத்தாதான் சேலை நல்லா இருக்கும்.
இது என்னைக்கு நடந்துச்சு? பொண்ணுக்கு என்கிட்ட கேட்காம சாலெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கீங்க. என்ன இந்த வீட்டுல ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்ல.
<laughs> இந்த பாருமையா, ரேஷன் கார்டுலயே இன்னும் ஒரு பேரை சேர்க்கல, ஏழு கழுத வயசாயிடுச்சு. அப்புறம் எப்படியா நீ இந்த வீட்டுல ஒரு ஆளா இருப்பீர்? எப்பா உனக்கு விவரம் தெரியாதுப்பா, நீ கம்மி விலையில சேலை எடுத்து கொடுத்துருப்பா, அது கெட்ட முச்சில நல்லா இருக்காது.
கம்மி விலையா? அம்மா நான் ஒரு லட்சத்துக்கு சேலை வாங்கி கொடுத்தேம்மா. அம்மா அப்பாக்கு என்னாச்சு?
கொஞ்ச நேரம் இருடா, எனக்கே நீ சொன்னதுல இவ்வளவு சாக்குனா உங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, அவருக்கு எவ்வளவு சாக்காகி இருப்பாரு. என்னங்க என்னங்க என்னாச்சு, எந்திரிங்க.
நல்ல வேலைடா, உங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆகல. நான் வேற உனக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், உங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு கொஞ்ச நேரத்துல பயந்து போயிட்டேன்.
ஏண்டி எனக்கு ஒரு டவுசர் கிழிஞ்சு போச்சு, ஒரு நூறு ரூபாய்க்கு டவுசர் வாங்கி தானாலே ஒரு வாரம் ஆக்குவியடி. அவன் பாருடி, ஒரு லட்சத்துக்கு சாரி வாங்கி கொடுத்துட்டு எப்படி உட்கார்ந்துருக்கான்னு.
இந்த பாரியா, நீ டவுசர் போட்டாலும் யாரும் பார்க்க போறதில்ல, டவுசர் போடாட்டினாலும் யாரும் பார்க்க போறதில்ல. அவன் அப்படியா? அவன் அவன் பொண்டாட்டிக்கு அழகா இருக்கணும்னு ஒரு லட்சத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். எனக்குமே கொஞ்சம் நெஞ்சு வலிக்க தான் செய்யுது. நான் அதை காமிச்சியே செய்யறேன், அப்படியே விட்டுருணையா.
அம்மா, அப்பாக்கு எதுக்கு திடீர்னு மயக்கம் வந்துட்டு?
இல்ல கண்ணு, நீ ஒரு லட்சத்துக்கு சேலை வாங்கி கொடுத்தல அது போதாதான், ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதானேன்னு கேட்டு மயங்க வந்துட்டு உங்க அப்பாவுக்கு.
இதுக்காப்பா நீங்க மயங்கி விழுந்தீங்க? அதான் கல்யாணம் இருக்கே, கல்யாணத்துக்கு எடுத்துடலாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கு. இதுக்கு ஏன்பா நீங்க கவலைப்படுறீங்க? ஏய் விஜய், என்னடா இவ்ளோ கத்து கத்துறோம், அவன் காதுல கேக்குதா இல்லையா? ஏய், அவங்க அம்மா இருப்பாங்களா கொண்டா, அதான் அவங்க அம்மாக்கு தான் அவன் பயப்படுவானே. நம்மள மாதிரியா அவன் வீட்டுக்கு நல்ல பையனாச்சே. நல்ல பையனோ கள்ள பையனோ நம்ம கூட சேர்ந்தா எல்லாம் ஒரே பையன்தான். ஏய் விஜய், கேக்குதா இல்லையாடா?
இந்தா வந்துட்டானுங்க பாரா. என் பிள்ளைய ஒரு ரூபா சாப்பிட விடுறானுங்களா இவனுங்க வேற. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு சங்கத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்தி தலையறானுங்க. இதுல என் பிள்ளையும் கூட்டிட்டு போய் கெடுக்கிறானுங்க.
வருத்தப்படாத வாலிபர் சங்கமா? அந்த சங்கத்துக்கு தலைவர் யாரு தெரியுமா? உன் பையன் நான் தான்.
இந்த பாருடா, சங்கம் வச்சிருக்கீங்களோ இல்ல சங்கவிய வச்சிருக்கீங்களோ தெரியல, ஆனா அவன் கூப்பிட்டான்னு எங்கேயும் வாக்கிய வரப்புல போய் உட்காந்துட்டு கிடக்காத. உனக்கு என்ன ரெண்டு நாள்ல பட்டு கட்டு. அவனுங்க கூட எங்கேயும் போகாம நம்ம வீட்டு முன்னுக்கே நின்று பேசிட்டு அவனுங்க அனுப்பிவிடு.
சரிம்மா, என் செல்ல அம்மால நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ஏன் இப்படி ஆயிட்டு? ஆமா, இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்ல. அக்காவை எப்படி ஏமாத்தி கழுத்தறுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் பார்க்கும் போதுலே நான் நினைச்சேன் அவர் ஏதோ தப்பு பண்றாருன்னு. ஆனா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் எப்படி எங்க வீட்டுல இதை நான் சொல்ல முடியும்? என் மனசு இவ்வளவு வலி வலிக்குதே. இதை நான் யார்ட்டையாவது ஷேர் பண்ணணுமே. நான் யார்கிட்ட போய் சொல்லலாம் இதை? இப்போ இந்த வலியோட நான் வீட்டுக்கு போக முடியாது. வீட்டுக்கு போனா நான் ஓடி அழுதுருவேன். அப்புறம் எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. நான் இப்போ என் மனசுல இருக்கிறத யார்ட்டையாச்சும் சொல்லணும். யார்கிட்ட சொல்லலாம்? பூமாரி பூமாரியை பார்த்து என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நான் பூமாரியை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
அம்மோ, நிலா பாப்பா தூங்கிட்டா, தூக்கிட்டு போய் பெட்ரூம்ல படுக்க வை.
இந்த அறிவு கட்டவன் பிள்ளைக்கு மருந்து வாங்க போனானே, பிள்ளையே அழுது அழுது தூங்கிட்டு இன்னும் வரானான்னு பாத்தீங்களா?
அம்மோ, மெடிக்கல் பக்கத்துல எதுவும் இருக்காதா இருக்கும், தூரத்துல போய் வாங்கிட்டு வருவானா இருக்கும், அதான் லேட் ஆகும்.
ஆமா, நம்ம தான் அவன் மெடிக்கல் போயிருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவன் இந்த நேரத்துல அந்த சில்லாட்டையை பார்க்க போயிட்டானோ என்னமோ தெரியல. அந்த சில்லாட்டை பின்னாடி என்னைக்கு சுத்த ஆரம்பிச்சானோ அன்னையில இருந்து அவன் ஒழுங்கா வீட்டுக்கு வர்றது இல்ல. நம்ம பேசினாலும் கோவம் மூக்குக்கு மேல வருது, நம்ம சொல்ல கேட்கறதே இல்ல.
இப்ப அம்மு, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அந்த பொண்ணு மேலதான் நீ பழிய போடுற. அந்த பொண்ணு நீ யாருன்னே தெரியல, அதுக்குள்ள அவன் மேல வீடு படி போட ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நீரும் உங்க பையனும் அவளை தலையில தூக்கி வச்சு ஆடுங்க.
இவரு கத்தாத, அவன் வேற வர மாதிரி இருக்கு. அப்புறம் இதெல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவன் கோவப்படு. என்னப்பா ஹால்ல உட்காந்துருக்கீங்க? நீலா பாப்பா வேற தூங்கிட்டு இருக்கா, அவளை போய் பெட்ரூம்ல கடத்த வேண்டியது தானே? அம்மா நீ ஏன்ப்பா இவ்வளவு லேட்டு? வர்ற வழியில என் ஃப்ரெண்ட பார்த்தேன்ப்பா, அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன், நேரம் போனதே தெரியல. சரிப்பா, நான் என் ரூமுக்கு போறேன்.
டேய் நில்லுடா.
என்ன இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க?
டேய் இப்போ உன்னை நாங்க எங்க போச்சோனா?
நீங்க என்ன எங்க போச்சு நீங்க?
அதானே, நீ நிதானத்துல இருந்தா தானே உனக்கு நாங்க எங்க போக சொல்லணும்னு தெரியும். எப்பவும் அவ நினப்பிலே புத்தி கெட்டுக்கிட்டு அலைஞ்சா அப்புறம் எப்படி நாங்க சொல்றதெல்லாம் உன் மூளையில யாரும்?
பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதுங்க. இப்ப என்ன எங்க போச்சு நீங்க?
ஆமாப்பா, நான் பேசினா உனக்கு தேவையில்லாதது மாதிரி தான் இருக்கும். அவ பேசினா அப்படியே இனிக்கும்.
அம்மா கொஞ்சம் அமைதியா பேச பழக்கம்மோ, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். ஏய், பாப்பாக்கு ஃபீவர் அடிக்குது, அதனால தான் ஒண்ணு போய் மெடிக்கல்ல போய் சிரப் வாங்கிட்டு வர சொன்னோம். நீ இப்ப என்னன்னா எங்க போக சொன்னேன்னு கேக்குற? ஓ ஓ சாரிப்பா, நான் என் ஃப்ரெண்டை பார்த்து பேசுனதுல மறந்துட்டேன். நான் சிறப்பு வாங்கினேன்னு என்ன இருக்கு பாருங்க, கையில தான் இருக்கு.
ஒருத்தன் ஆட்டை தோள் மேல போட்டுக்கிட்டு என் ஆட்ட காணோம் என் ஆட்ட காணோம்னு ஊர் ஃபுல்லா சுத்துனானா. அதே கதை தான் உன் கதை. கையில மருந்து வச்சு வாங்கிட்டு அதை எதுக்கு வாங்கணும்னு தெரியாம சுத்தி தலையிறல்ல.
பாருங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால நான் மறந்துட்டேன். இப்ப என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க? இந்தாங்கப்பா மருந்து, பாப்பாவுக்கு கொடுங்க. சரிடா, மருந்து கொடு. பாப்பா இப்ப தூங்கிட்டா, நான் அவ எழுந்தன்னு கொடுத்துக்கிறேன்.
பாத்தீங்களா எப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறான். செஞ்சது தப்புன்னு கொஞ்சமாச்சும் உணருதானா? கொஞ்சம் கூட நம்மள மதிக்கிறதே இல்ல.
மதிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஃபர்ஸ்ட் புள்ளைய தூக்கிட்டு போ. உன் வாயும் சும்மா இருக்கா என்ன?
இந்த பல்க் மண்டையே நம்மள மதிக்க மாட்டேங்குது, அப்புறம் எப்படி நம்ம பெத்த பிள்ளைய நம்மள மதிக்கும்?
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சது யா பஞ்சாயத்து தலைவரான சுறா மீன் தானுங்கோ.
என்னடா திடீர்னு வீட்டு பக்கம்? நம்ம எப்பவுமே சங்கத்துல தானே சந்திப்போம், இன்னைக்கு என்ன வீட்டு பின்னாடி வந்திருக்கீங்க? ஏய் விஜய், உனக்கு என்கேஜ்மெண்ட்னோன எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நீ என்னடா இப்படி இருக்க? டேய், உனக்கு கையும் ஓடல காலும் ஓடலன்னா படுத்து தூங்க வேண்டியது தானே, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நிக்கிற? நக்கல நிறுத்துடா விஜய். டேய், எதுக்கு வந்தீங்களோ அதை சீக்கிரம் சொல்லுங்கடா, எனக்கு நிறைய வேலை இருக்குடா, கார்லாம் போய் புக் பண்ணணும். அப்போ எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறோன்னு நீ சொல்லி காட்டுறியா? இல்லடா மச்சி, நான் சும்மா சொன்னேன். என்ன விஷயம் சொல்லுங்க. டேய், நீ தானடா நம்ம சங்க தலைவர், உனக்கு பேனர் அடிக்கலான்னு உன்னை பார்க்க வந்தா நீ இப்படி சொல்றியேடா. டேய், எனக்கு கல்யாணம் இல்லடா, நிச்சயதார்த்தம் தான், அதுக்கெல்லாம் எதுக்குடா பேனரு? டேய், நீ ஏன்டா இப்படி சொல்ற? ஒவ்வொருத்தன் பிறந்ததுல இருந்து உருண்டதுல இருந்து வளர்ந்தது வர பேனர் அடிச்சு அங்க கொண்டாடிட்டு அலையிறானுங்க. நீ உன் பங்கனை வேண்டான்னு சொல்றா?
சரிடா, அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க? இப்ப அதுக்கு எதுவும் பண்ண வேணாம். இப்ப நாங்க பேனர் அடிக்க போறோம். அதுக்கு உன் போட்டோவும் ஆள் போட்டோவும் கொடுத்தா மட்டும் போதும் தாயே. டேய், என் அத்தை பொண்ணு போட்டோவா? அது என்கிட்ட இல்லையேடா. டேய், ஒரு ஒருத்தவங்களுக்குலாம் ஆளே கிடையாதுடா. எவ எவ போட்டோவோ வச்சுக்கிட்டு இதான் என் ஆளுட்டுன்னு சொல்லி பிலிம் காட்டிட்டு இருக்காங்க. நீ என்னடா உனக்கு கல்யாணம் ஆக போற அத்தை பொண்ணு போட்டோ இல்லைன்னு சொல்றியேடா. டேய், நான் மிச்சவங்க மாதிரிலாம் போட்டோவை தூக்கி அலைய மாட்டேன்டா. அவளை நான் இதயத்துல வச்சிருக்கேன்டா பத்திரமா. அப்புறம் எதுக்குடா போட்டோ? அப்போ கொஞ்சம் உன் இதயத்தை காட்டுப்பா. அதுல இருந்து என் செல்லுல ஒரு போட்டோ எடுத்து உன் அத்தை பொண்ணை பேனர்ல வச்சுக்கிடி. ஏய், கலாய்க்காதீங்கடா. ஏய் விஜய், ஏதாச்சும் ஒரு போட்டோ இருக்கா ஞாபகப்படுத்தி பாரு விஜய். ஆ ஆ ஆமாடா, என்கிட்ட அவளோட போட்டோ ஒண்ணு இருக்குடா. அப்பா இருக்காடா, ரொம்ப நல்லதா போச்சு. ஏய், அவ ஒரு பதிமூணு வயசுல வரும்போச்சுல ஒரு போட்டோவை விட்டுட்டு போயிட்டாடா. அது தாண்டா நான் இன்னும் வரையும் பாத்துட்டு இருக்கேன். அது இருக்குடா. ஓ, பதிமூணு வயசு பொண்ணு போட்டா இருக்கா உன் அத்தை பொண்ணு போட்டா? ஓ ஓ அதை குடுடா. நான் அதை கொண்டு பூப்புனித நீராட்டு விழா ஃபங்க்ஷன் சொல்லி பேனர் அடிச்சு ஒட்டுறேன். ஆளையும் மூஞ்சியும் பாரு. என்கேஜ்மெண்ட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு பேனர் அடிக்கணும் போட்டோ குடுனா பதிமூணு வயசு சின்ன குழந்தை போட்டாவை தாரானா. ஆளையும் மண்டையும் பாறான். டேய், என்னை வச்சு ரொம்ப ஓட்டாதீங்கடா. இப்ப என்ன உங்களுக்கு போட்டோ தானே வேணும்? இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஜவுளி எடுக்க போறோம். அப்ப என் செல்லுல சந்தியா ஒரு போட்டோ எடுத்து உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறேன். நீங்க கட் அவுட் வைப்பீங்களோ கட்டடம் வைப்பீங்களோ அது உங்க பொறுப்பு. ஓகேடா, இப்ப சொன்னல இதான் பாயிண்ட்.
தானுங்கோ. பூவாறு கடலில் சேரும் அந்த இடத்தில் உங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சது யா பஞ்சாயத்து தலைவரான சுறா மீன்.
டேய் என்னடா இப்படி கத்துறீங்க? நீங்க கத்துறது எங்க வீட்டு உள்ள வரையும் கேக்குதுடா.
இதோ வந்துட்டாடா நம்ம தோழி மகிக்குட்டி.
மூணு பேரும் நின்னு பேசிட்டு இருக்கீங்களே, என் வீடு இந்தா தானே இருக்கு. ஒரு எட்டு வந்து கூப்பிடுறீங்களா? ஆனா தோழின் மட்டும் நல்லா வேக்கானமா சொல்லுவீங்க.
போமா, உங்க வீட்டுக்கு வந்தாலே உங்க அம்மா விளக்குமார் கையோட என் புள்ளைய கூப்பிடுவேன்னு அடிக்க வந்துடுறாங்க. உங்க வீட்டுக்கு வரவே எனக்கு பயமா இருக்கு மகி.
<laughs> எங்க அம்மா அப்படி தானடா. நான் தான் எங்க அம்மா கண்ணில் மண்ணை தூவிட்டு வந்துடுறேன்லடா அவங்க கிட்ட பேசுறதுக்கு. என்ன காலையிலேயே விஜயை பார்க்க வந்திருக்கீங்க?
அதான் விஜய்க்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுதுல, அதான் விஜய் போட்டோவும் விஜயோட ஆள் போட்டோவும் வச்சு பேனர் அடிக்க போட்டோ வாங்க வந்திருக்கோம்.
டேய் டேய் பேனர் அடிச்சீங்கன்னா என் போட்டோவும் தோழின்னு போடுங்கடா.
எதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வந்தவங்களா பேனர்ல உன் மூஞ்ச பார்த்து பயந்து வீட்டுக்கு போறதுக்கா? டேய், என் மகி ஃப்ரெண்டு பாவம்டா, அவளை அப்படி சொல்லாதடா. அவளுக்கு என்னடா, அவ அழகா தானே இருக்கா. அவளையும் பேனர்ல ஏதாவது ஒரு ஓரமா போட்டு விட்டுறா.
என்னது ஓரமாவா? டேய் இப்பெல்லாம் கிராஃபிக்லாம் பண்ணி அழகா வைக்கிறாங்களாமேடா. அதே மாதிரி எனக்கு முடியெல்லாம் வச்சு எனக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி பொண்ணுக்கு அடுத்தால என்னதான் நல்லா அழகா வைக்கணும், பொண்ணுக்கு துணை தோழியா. நான் பேனரை பாப்பேன்டா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ பேனரை நானே கிழிச்சு போட்டுருவேன் சொல்லிட்டேன்.
உனக்கு நல்ல முடி வச்சு நல்ல ட்ரெஸ் போட்டு கிராஃபிக்ல நல்ல மாடலா மாத்தணுமா? ஆனா எதை மாத்தினாலும் உன் மூஞ்ச மாத்த முடியாது. அதுக்கு நாங்க என்ன பண்றது?
டேய் என் மூஞ்சிக்கு என்னடா குறை? என் பின்னாடி எத்தனை பேர் சுத்திட்டு அலையறாங்க தெரியுமா?
இது அந்த மெரினா பீச்ல ரங்கராட்டினத்துல சுத்திட்டு அலையிறாங்களே அவங்கள சொல்றியா?
பாரு விஜய், என் மூஞ்ச வச்சு என்னை எப்படி கலாய்க்கிறாங்கன்னு. டேய், நீங்க என்ன பண்ணீங்களோ தெரியாது, பேனர்ல என் மூஞ்ச நீங்க அழகா வைக்கணும், அவ்வளவுதான்.
டேய் இங்க பாருடா, நம்ம ஃப்ரெண்டு மகி போட்டோவை பேனர்ல நல்லா பெருசா வைக்கணும் சொல்லிட்டேன். ஓகேவா மகி?
ஓகேடா விஜய்.
பாருடா விஜய், அவ போட்டோவை நான் பேனர்ல வச்சிடுறேன். ஆனா அவங்க அம்மா என் பொண்ணு போட்டோவை யாரா வச்சாங்கன்னு சொல்லிட்டு விளக்கமாறால அடிக்க வருவாங்க. அதை நீ வாங்கிக்கோ. அவ்வளவுதானடா, என் ஃப்ரெண்டுக்காக நான் வாங்கிக்கிறேன். நீ எல்லாரும் கிளம்பியாச்சா ட்ரெஸ் எடுக்க போறதுக்கு? இப்பதான் வசந்தி போன் பண்ணா, விஜய் கார் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கானா.
என்னது கார் கொண்டு வந்துகிட்டு இருக்கானா? இப்போ நம்ம வண்டி பிடிக்காண்டாமா, தம்பி வண்டியிலே போயிடலாமா?
ஆமா ராணி, நானும் வேண்டாம் காரு, நாங்க புடிச்சிட்டு வரோம்னு சொன்னோம். தங்கச்சி தான் கேட்கல. நான் வண்டி அனுப்பி விட்டுறேன், வண்டியிலேயே மருமகளை எல்லாம் கூட்டுவானி ஒரே வற்புறுத்தல். சரி வரட்டும்னு விட்டுட்டேன்.
என்னங்க வசந்திக்கு நம்ம சந்தியாவை ரொம்ப பிடிச்சிட்டு போல இருக்கு.
அப்புறம் அவ ஏற்கனவே நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு எடுக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அது விஜய்க்கு வேற நம்ம சந்தியாவை ரொம்ப பிடிக்கும்ல, அந்த பொண்ணே அமைஞ்சோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி காவி அம்மா, மாப்பிள்ள நீங்களா கிளம்பிட்டீங்களா?
நான்லாம் அப்பவே கிளம்பிட்டேம்மா.
சோனி கழுத வெளியே போனா இன்னும் வரல. அவ வந்தா அவளையும் கூட்டு போயிடலாம். சரி நான் போய் சந்தியா கிளம்பிட்டாளான்னு போய் பாக்குறேன்.
சந்தோஷமாவே எல்லாரும் இருக்கீங்க. உங்க சந்தோஷத்தை ஒரே நிமிஷத்துல நான் எப்படி குழி தோண்டி புதைக்கிறேன்னு பாரு.
ஏண்டி சந்தியா இப்படி உட்கார்ந்துருக்கா, என்ன கிளம்பலையா? எங்க எங்க போறோம்? எங்க போறோமா? ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? இன்னைக்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க போகணும்னு அப்பா காலையிலே சொன்னார்ல, நீ பாட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கா? எதுக்கு எதுக்கு இப்ப புது ட்ரெஸ் எடுக்க போறோம்? தீபாவளியே இன்னும் வர்றதுக்கு நாள் கிடக்கு, வேற இப்போதைக்கு எந்த விசேஷமும் கிடையாது. திடீர்னு எதுக்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க கிளம்புறோம்? ஏண்டி கூறு கட்டவள, நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? இப்ப எதுக்கு துணி எடுக்க போறேன்னு தெரியாதவங்க உனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு தான். என்னது நிச்சயதார்த்தத்துக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா? எம்மா எம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா, கொஞ்ச நாள் போகட்டும். வர்தி, இதை பத்தி நம்ம அடிக்கடி பேசியாச்சு. நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதார என்ன காரணம்னு சொல்ல மாட்டேக்கா. உனக்கு படிப்பு தான் காரணம்னா அதை பத்தி நீ கவலையே படாத. வசந்தி வீட்டில் உன்னை நல்லா படிக்க வைப்பாவ. அத்தை எதுவும் பிரச்சனையா இருந்தா அம்மாட்ட சொல்லு, அம்மா பாத்துக்கிடியேன். காலையிலே வசந்தி போன் பண்ணிட்டா, எல்லாரும் கிளம்பிருங்க, விஜய் வண்டி கொண்டு வரா, எல்லாரும் ஒன்னா வண்டியில வந்துருங்க ஜவுளி கடைக்குன்னு. தம்பி வேற வந்துகிட்டு இருக்கானா, நீ இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா, சீக்கிரமே குளிச்சு கிளம்பு. எம்மா எம்மா ப்ளீஸ்மா, நான் வரல.
என்னது நீ வரலையா? ஏண்டி நீ வராம நாங்க போய் அங்க என்னடி பண்றது? அவன் உன்னை கூப்பிடதான் முக்கியமா வருவான். உனக்கு தானே பிடிச்ச சேலை எல்லாம் எடுக்கணும். அதான் எனக்கு விஜய் மாமா அன்னைக்கு சேலை எடுத்து வந்துட்டாரு, எனக்கு அது போதும், நான் வரல, நீங்க வேணா போய் எடுத்துட்டு வாங்க. பாரு அதெல்லாம் நல்லா இருக்காது, சொன்னா கேளு சந்தியா. அப்புறம் வசந்தி தப்பா நினைச்சிட போறா. அந்த பையன் வேற வாரான், நீ வரலன்னு சொன்னா அப்புறம் உனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லையோன்னு தப்பா நினைச்சிருவான். நீ கிளம்பு, எதுனாலும் அங்க போய் பாத்துக்கிடலாம். எம்மா எம்மா எனக்கு அங்க வர்றதுக்கே பிடிக்கலம்மா, நான் வீட்டுல இருக்க, நீங்க வேணா போங்கம்மா. எனக்கு தெரியாதப்பா, உங்க அப்பா சொல்ல சொன்னாரு, நான் சொல்லிட்டேன். உனக்கு வர பிடிக்கலன்னா உங்க அப்பாட்ட வந்து சொல்லிரு. இந்த அம்மா என்ன இப்படி சொல்லிட்டு போறாவ? நம்ம போவாட்டினா அப்பா கோவப்படுவாவ, வரல நீ சொல்ல முடியல. என்ன பண்றது? மாமா வேற வந்துட்டு இருக்காரு, அவர் ஒரு அவசரம் கொடுக்க எள்ளுன்னா என்னையா நிப்பார் போல இருக்கு. அவரு ஆர்வ கோளாறுல அலையிறாரு. இந்த ரகு கிருக்கேன் ஃபோன் பண்றானா? ஏதாச்சும் அவன்கிட்ட ஷேர் பண்ணலான்னா ஃபோனே பண்ண மாட்டேக்கான். சரி, இந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்லுவோம், அவன் ஏதாச்சும் ஒரு ஐடியா தரானான்னு பார்ப்போம்.
போன் யார் அடிக்கிறாங்க?
அம்மா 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 தான் ஃபோன் பண்றாங்க.
ஓ அத்தையா, சரி சரி பேசிட்டு வாங்க.
ஃபேமிலியா உட்காந்து சிரிச்சுட்டா இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களை அலைய வைக்கிறேன் பாரு.
என்ன ராணி, சந்தியா கிளம்பிட்டாளா?
அவளை போராடி கிளம்ப சொல்லியிருக்கேங்க. என்னங்க சந்தியா கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாளே, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் முடிச்சிருக்கலாமோ? விஜய் தம்பி தான் எப்படியும் முடிக்க போறோம். அவ படிப்பு முடிச்சோடனே அவளுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கலாமா? நீங்க ஏங்க அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு அவசரப்படுறீங்க?
சாரி ராணி, என்னால இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது. சொல்ற நிலைமையிலே நான் இல்ல. சந்தியாவையும் அந்த பையனையும் ஒன்னா பார்க்க முடியல. நான் அன்னைக்கே செத்துட்டேன். அதுவும் கூடியிருக்கவங்க பேசின பேச்சு என்னால தாங்கிக்க முடியாது. இதை இப்படியே நான் விட்டேன்னா நம்ம காவிய நிலைமை தான். அதனாலதான் அவளை நான் அவசர அவசரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். இது அவ நல்லதுக்கு தான் ராணி. இதை ஒன்றும் அவன்கிட்ட என்னால சொல்ல முடியல. சாரி ராணி.
என்னங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறிய.
ராணி, நான் அவளுக்கு எது செஞ்சாலும் நல்லதா தான் இருக்கும். எனக்கு தெரியும் அவளுக்கு எப்போ எப்போ கல்யாணம் பண்ணணும்னு. நீ அதை பத்தி எதுவும் நினைச்சு ஒரி பண்ணிட்டு கிடக்காத. நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். விடு.
சரி போங்க, அவளுக்கு எப்பவுமோ கல்யாணம் பண்ண போறோம், அதை இப்போ பண்றோம், நல்லதுதான். ஆமா, நிச்சயதார்த்தத்துக்கு காசு ரெடி பண்ணிட்டீங்களாங்க? காசு நம்ம கையில கம்மியா தானே இருக்கு.
ராணி, என் கையில காசு கம்மியா தானே இருக்கு. அதான் எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட கொஞ்சம் காசு கேட்டேன், வட்டிக்கு தான். அதான் அவர்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கேன்.
வட்டிக்கா? என்னங்க ஐம்பதாயிரத்துக்கு வட்டி எவ்வளோங்க?
வட்டி என்ன கம்மிக்குள்ளையா தரப்போறானுங்க? ஐம்பதாயிரத்துக்கு எட்டு பைசா வட்டி போட்டிருக்கானுங்க.
என்னது எட்டு பைசா வட்டிக்கா? என்னங்க இவ்வளோ வட்டிக்கு ஏங்க வாங்குனீங்க? யாராச்சும் ஒரு அஞ்சு பைசா வட்டி மூணு பைசா வட்டிக்கு தராங்களான்னு பார்க்க வேண்டியதானங்க.
ஏண்டி இந்த வட்டிக்கே அங்க கியூல நிக்கானுங்க. வேணா பணத்தை வாங்கிக்கோ, இல்ல போனே அவ்வளவு கராலா பேசுறானுங்க. இந்த பணத்தை நான் வாங்குறதுக்குள்ள படாத பாடுபட்டு இருக்கேன். இதுல வேற ரெண்டு பைசா வட்டிக்கு மூணு பைசா வட்டிக்கு நான் தெரு தெருவா தான் அலையணும்.
அதுதான் சொல்றேன், ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவளுக்கு முடிச்சா நம்ம கையில கொஞ்சம் காசு சேர்த்துடலான்னு. நீங்க அதுக்குள்ள கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ அவசர அவசரமா கடன் வாங்க வேண்டியதா இருக்குது. சரி, என்ன பண்றது?
நீங்க ஏம்மா வட்டிக்கெல்லாம் வாங்கி கஷ்டப்படுறீங்க? அவர் பேங்க்ல பணம் இருக்குமா, நான் அவர்கிட்ட கேட்டு வாங்கி தரேன், நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா.
வேண்டாம் வேண்டாம் காவியா, மாப்பிள்ளட்டெல்லாம் காசு கேட்காண்டா. ஏன்னா அவர்கிட்ட கேட்டா அது நல்லா இருக்காது. என் பொண்ணு கல்யாணத்தை நான் பாத்துக்கிட்டேன் காவியா.
<laughs> என்னப்பா உங்க பொண்ணுன்னு பிரிச்சு பேசுறீங்க, அப்ப நான்லாம் உங்க பொண்ணு இல்லையா?
ஐயோ, நீ தாண்டி என் மூத்த தங்கம். பொண்ணு பொண்ணு இல்லைன்னு நாங்க சொல்லுவோமா? நீ தாண்டி பிறந்தோன்னே எங்க வீடே செல்வமா மாறிச்சு. நீ தாண்டி என் தங்க குட்டி.
சே, இன்னைக்கு நடந்ததை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குது. ஏன் அந்த பொண்ணை நான் அந்த திட்டு திட்டணும்? அவ கேரக்டரே டேமேஜ் பண்ணிட்டேன். சரி ரகு, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது முன்னாடி எப்படி பேசணும்னு உனக்கு தெரியுமில்லடா. ஏன்டா அந்த பொண்ணை பாக்குற நேரம் எல்லாம் திட்டுறா? சாரி சோனி, நான் உன் பர்சனல் விஷயத்துல தலையிட்டு இருக்க கூடாது. சரி, நான் ஒரு மடையன். நீ என்ன வாங்கிட்டு போனா எனக்கு என்ன? நான் ஏன் உன்னை விரட்டி விரட்டி கேட்கணும்? உன்னை பாக்குறப்பல திட்டணும்னு ஏதாவது ஒரு காரணம் தேடின மாதிரியே எனக்கு தோணுது. இருந்தாலும் உனக்கு ஒரு பிரச்சனைங்கிற பட்சத்துல என்ன அறியாமலேயே வந்து உனக்கு நான் உதவி செய்யறேன். அதுதான் ஏனேன்னு தெரிய மாட்டுக்கு. சரி, எதுனாலும் உன்னை இப்போ மாச்சும் பார்த்தா நான் சாரி கேட்கணும் சோனி. என்ன சாரி, மன்னிச்சுக்கோ.
தூங்க மட்டும் எவ்வளவு அழகா இருக்காடா. ஆனா நேர்ல பார்க்கும்போது முரட மாதிரி இருக்காடா. ஆனா தூங்க மட்டும் அப்படியே குழந்தை மாதிரி உன் முகம் இருக்குடா. என் அம்மா குட்டிடா, என் சின்ன குட்டி, என் தங்க குட்டிடா. ஏண்டா என்ன பாக்குறப்பெல்லாம் திட்டுறா, ஆனா தனியா இருந்து நீ ஃபீல் பண்றா. எனக்கு தெரியும்டா, இவ்வளவு நேரம் நீ என்னதானே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா. உன் இதயத்துல என்ன தோணுதோ அது அப்படியே என் இதயத்துக்கு வந்து அப்ரூட் ஆகும்டா. என்னமோ தெரியலடா, நீ திட்ட திட்ட தாண்டா எனக்கு ஒண்ணு ரொம்ப ரொம்ப பிடிச்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நீ என் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறா. ஆனா எப்படின்னு என்னால சொல்ல தெரியல. என் இதயத்தை திறந்து தாண்டா உன்கிட்ட காமிக்கணும், நீ எவ்வளவு எனக்கு பிடிக்கும். நீ உன் மனசுக்குள்ள நான் இருக்கிறேனான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் உன் மனசுல நான் இருப்பேன்னு எனக்கு ஒரு ஓரமா ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னைக்காச்சும் வந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லுவாள், நான் அன்ன வர காத்துக்கிட்டே இருப்பேன்டா.
எனக்கு இருக்கிற சந்தோஷத்துல அப்படியே உன்னை அள்ளி அணைச்சி கெட்டி பிடிச்ச ஆயிரம் கிஸ் தரணும் போல இருக்குடா. இருந்தாலும் நீ தூங்கிட்டு இருக்க முடியல, நான் கிஸ் கொடுத்தா அது நல்லா இருக்காது இல்லடா. அதனாலதான் உனக்கு கிஸ் தராம இருக்கேன். என் செல்லக்குட்டி, இவ்வளவு பக்கத்துல இருந்துகிட்டு ஒரு கிஸ் பண்ணாம போனா உன் மனசு எவ்வளவு வருத்தப்படும். அதனால ஒரே ஒரு கிஸ் தரேன்.
சோனி, சோனி இங்க இருந்து என்ன மடியில வச்சு பேசுன மாதிரி இருந்துச்சு. கனவா? என்ன இவ்வளவு பெரிய கெட்ட கனவு? சே, ஏன் அந்த கனவு திடீர்னு வந்துச்சு? நம்ம அவளை நினைச்சுக்கிட்டே படுத்ததுனால ஒருவேளை அவ நம்ம கிட்ட வந்த மாதிரி தோணி இருக்குமோ? சிச்சி, தப்பு தப்பு, இப்படிலாம் கனவு வரக்கூடாது. என்ன கனவு இந்த நேரத்துல? இந்த நேரத்துல யார் போன் அடிக்கா? ஐயோ சந்தியா, என்ன வீடியோ கால்ல வரா? அவ தங்கச்சி என்ன கனவுல வரா, இவ என்ன வீடியோ கால்ல வரா? ரகு, இது உனக்கு வந்த சோதனையா? சே, என்னடி சந்தியா வீடியோ கால்லாம் வரா, ஃப்ரீயா இருக்கியா?
என்னது ஃப்ரீயா? டேய் லூசாடா நீ. எனக்கு கால் பண்ணி ரெண்டு நாள் ஆகுதே, எனக்கு கால் பண்ணணும்னு உனக்கு தோணவே இல்லையா?
ஐயோ டார்லிங், உன் ஞாபகம் இல்லாம நான் இருப்பேனா? இதோ இதோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன கூட நான் உன்னதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு தும்மல் எடுத்திருக்குமே.
டேய், உன் கண்ணை பார்த்தாலே நீ உருட்டுறது தெரியுது எனக்கு. நீ ரொம்ப உருட்டாதடா. நீ யாரை பத்தி நினைச்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்.
இவ வீடியோ கால்ல இருக்காளோ, அது வேற நம்மள பாத்துக்கிட்டு இருக்கா. இது தெரியாம நான் உருட்டிட்டேனே.
டேய் மடச்சாம்பிராணி, என்னை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா? அவ என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, எந்த நிலைமையில இருக்கான்னு யோசிக்கவே மாட்டுக்கா.
ஏண்டி தங்கம், ஒன்னும் நினைக்காம நான் இருப்பேனாடி? இப்போ கொஞ்சம் முன்ன லைட்டா தான் தூங்குனேன்டி. அந்த லைட்டான தூக்கத்திலோட நீ தாண்டி வந்து எனக்கு இம்ச பண்ணா.
டேய் ரொம்ப ரீல் விடாதடா. நீ என்ன தவிர வேற எல்லாத்தையும் கனவுல கொண்டு வந்திருப்பா. என்ன மட்டும் நீ கனவுல நினைக்கவே மாண்டா.
பிராமிஸ் அடி, my mother பிராமிஸா, கனவுல நீ வந்தா.
என்னது நெசமாவே உன் கனவுல நான் வந்தேனா? நான் வந்து வந்து நான் என்ன சொன்னேன்?
என் கனவுல நீ வந்தியா? வந்து என் தலையை அப்படியே உன் மடியில தூக்கி வச்சியா? அப்புறம் என் பக்கத்துல வந்து அப்படியே கிஸ் பண்ண வந்தா பாரு. நானும் கிஸ் பண்ண வந்தேன். பார்த்தா போன் கால். யாருன்னு பார்த்தா அது நீ தாண்டி.
டேய், நெசமாவே நான் உனக்கு கனவுல கிஸ் பண்ண வந்தேனா?
ஒய், இதுல என்ன டவுட்? நீ மட்டும் ஃபோன் பண்ணாம ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த கிஸ் எனக்கு கிடைச்சிருக்கும். உன் போனால அது எனக்கு கிடைக்காம போச்சு. போடி, உன் மேல நான் கோவத்துல இருக்கேன்.
டேய் டேய் டேய், நீ என்னை டைவர்ட் பண்ண பார்க்குறாடா. நீ எதேதோ பேசி என்னை குழப்புறாடா. நான் என்ன பேச வந்தேனே மறந்துடுவேன் போல இருக்கு.
ஐயோ நம்பிட்டா. அம்மா திடீர்னு என்ன வீடியோ காலுக்கு வந்தா?
ஏய், உன்னை பார்த்து ரெண்டு நாளுக்கு மேலே ஆயிட்டுலடா. அதான் நீ எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு இங்கே நடக்கிறத உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
அங்க அப்படி என்னதான் நடக்குது?
டேய், இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் சாரி வாங்க கடைக்கு கிளம்புறாங்கடா. என்னையும் கூப்பிட்டாங்க. நான் வரலன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் வரணும்னு கட்டாயப்படுத்திட்டு போயிட்டாங்கடா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ரகு. போகாமல் இருந்தாலும் வீட்டில் பிரச்சனையாகும். போகவும் பிடிக்கல. நான் என்ன பண்ணுறது?
இதுக்கு தான் என் செல்லத்தோட முகம் வாடி போய் இருக்குதோ? நீ கவலைப்படாத சந்தியா, புடவை தானே வாங்க போறாங்க, நிச்சயதார்த்தம் பண்ணல. நீ எந்த கடைன்னு எனக்கு லொகேஷன் அனுப்பு. அஞ்சு நிமிஷத்துல நான் அங்க வாரேன். நான் தாண்டி உனக்கு சேலை செலெக்ஷன் பண்ணுவேன். நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் நிச்சயதார்த்தம் நடக்கும். நீ நம்பிக்கையோட போ.
என்னடா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறா? ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கியா?
ஆமா சந்தியா, நான் ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கேன். நிச்சயதார்த்த ஏற்பாடு நடக்கட்டும், ஆனா நிச்சயதார்த்த மேடையில உனக்கு எனக்கு தான் நிச்சயதார்த்தம் நடக்கும். அப்படி ஒரு நான் பெரிய பிளான் ஒன்று பண்ணி வச்சிருக்கேன். அதை உனக்கு பிறகு எக்ஸ்பிளைன் பண்றேன், ஓகேவா?
ஏய் ஏய் ரகு, யாரோ வந்த மாதிரி இருக்குடா. நான் காலை கட் பண்ணுறேன். எந்த லொக்கேஷன் மட்டும் அனுப்புறேன். நீ மறக்காம வந்துடுடா. டேய் டேய், மறந்துடாதடா. உன்னை நம்பி தான் நான் கிளம்புறேன்.
சந்தியா, எனக்கு பிடிச்ச கலர்ல புடவை கட்டி நல்லா மேக்கப் பண்ணிட்டு நீ சேரீ எடுக்க வா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம நிச்சயதார்த்த சேரீயை செலெக்ஷன் பண்ணுவோம், ஓகேவா?
<laughs> ஓகேடா, பாய்.
பக்கம் போனவள தேட மெல்ல மூச்சு தள்ள, என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை. என் வெக்கம் தீர என்ன தூண்ட நெஞ்சம் தூக்கத்துல உன் சிரிப்பு மாறவில்லை, நான பார்த்து வேணும் துள்ள.
கூட வாசம்.
இருந்தேன் நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். ஆசை நிறைவேறுமா என் தோழி நீயும் சொல்லம்மா.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்.